ஹாய் வியூவர்ஸ், thothuvalairasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தூதுவளை இலை பாருங்கள், பூவோடு எப்படி இருக்குன்னு. இது இருமல், நெஞ்சு சளி, உடம்பு வலி எல்லாத்தையும் போக்கக்கூடியதுங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க தூதுவளை ரசம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு இதில் முள் இருக்குங்க, கொடி மாதிரி படரும். இதில் முள் இருக்கும், அதனால் கவனமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் ஒரு ரெட்டிஷாக பழம் வருங்க. அந்த பழத்தில் இருக்க விதையை போட்டாவே உங்களுக்கு இந்த மாதிரி வீட்டோட ஓரங்களில் முள் இருக்கிறனால ஓரங்களில் போட்டு விடலாம், வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்கும் இந்த தூதுவளை இலை. இதை நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இலையை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பன்னிரெண்டு லீவ்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை தண்ணி விட்டு, ஏன்னா பூச்சி இருக்கலாம் இல்லைங்களா, சின்ன சின்ன பூச்சிங்க இலைங்களில் இருக்கும் இல்லைங்களா, அதனால் தண்ணி விட்டு சிறிதளவு தூள் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதை போட்டு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க அந்த இலையை. ரெண்டு மூணு அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த இலைக்கு அடியில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, சின்ன சின்ன பூச்சிங்க இந்த மாதிரியான இது போகும். நல்லா அலம்பி எடுத்துக்கணும். கீரைங்களை இந்த மாதிரி எப்பயுமே செய்துக்கணுங்க. இப்போ இதை அலம்பி எடுத்த இந்த கீரையை ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ ரசம் வைக்க தேவையான பொருளை பார்க்கலாமுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், பெப்பர், ரசப்பொடி, அரை கப் பருப்புங்க, வேக வச்ச பருப்பு, பெருங்காயத்தூள், வாஷ் பண்ணி வச்சுருக்க தூதுவளை இலைங்க. இந்த தூதுவளை இலையை ஜாருக்குள்ளே போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் முள் இருக்கிறனால சின்ன சின்ன குச்சி கோல் மாதிரி வரும். அதனால் நீங்கள் வடிகட்டிக்கிறது பெட்டர்.
இப்போ அரைச்சது இருக்குதுங்க. அரைச்ச வடிகட்டின சாறு இருக்குது. க காட்டு ஹாஃப் teaspoon jeeragam எடுத்திருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா இருக்குது, ரெண்டு பல் பூண்டு இருக்குதுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இது போல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு teaspoon நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. சிறிதளவு கடுகு போட்டு தாளித்து கருவேப்பிலை, மிளகாய், த பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி ஒரு சேர வணக்கி விடுங்க. தக்காளி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் சிறிதளவு பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விடுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க ரசப்பொடியை போடுங்க. பெப்பர் ஒன் teaspoon pepper எடுத்திருக்கேன், அதையும் போட்டுங்க. ரசப்பொடி, பெப்பர், இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விடுங்க. கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றுங்க. உங்களுக்கு புளிப்போட அளவு எந்த அளவு தேவையோ அது அந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். புளிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. ஓரளவுக்கு புளிப்பாக வேணுங்கிறவங்க தண்ணி இருக்கட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பருப்பு ஹாஃப் கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த ரசத்தில் கலக்கிக்கோங்க. இது போல் நல்லா எல்லாம் கலந்து விட்டு ஒன் teaspoon உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க தூதுவளை சாறை இது போல் அதில் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தூதுவளை சாறை இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. பாருங்கள் கலரே எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கசக்காது. இலை பத்து இலை மட்டும் போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே போட்டுடாதீங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டுக்கு சாப்பிடையில அவ்வளோ நல்லா இருக்குங்க தூதுவளை. நெஞ்சு சளிக்கு, ரன்னிங் நோஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் thothuvalairasam சாப்பிட்டாவே சரியாகுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
மல்லி இலை இருந்தால் மல்லி இலையும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ரசம் ரெடியாக இருக்குதுங்க. நல்ல சாப்பாடு சுட சுட வச்சு நல்ல சூடான ரசத்தை ஊற்றி நல்லா வாமாக சூடாக சாப்பிடுங்க. கோல்டு மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்குங்க. நல்ல சாப்பாட்டில் நல்லா தளர ரசம் த ஊற்றி நல்லா நல்லா ரசத்தை கொஞ்சம் நிறையா ஊற்றி சாப்பிடுங்க. நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லதுங்க. செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றி கூட குடிக்கலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியேவும் குடிக்கலாம். இப்படி சாப்பாட்டில் போட்டும் சாப்பிட்லாம்.